இப்பொழுது நம்மிடம் உரையாட இருப்பவர் திரு உமாபதி கிருஷ்ணன், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளர். ஏற்கனவே நமது நிகழ்வுகளில் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்டு எங்களுக்கு நேரலையும் வழங்கியிருக்கிறார். யூடியூபிலும் நிகழ்ச்சிகளை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். தற்போது ஃபர்ஸ்ட் லைன் என்ற வலையொலி தளத்தை வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் இருக்கும் செய்திகளை உடனுக்குடன் உண்மையான செய்திகளை வழங்கும் முதல் நிலையில் ஃபர்ஸ்ட் லைன் பெயருக்கேற்றவாறு முதல் வரிசையில் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. தற்பொழுது இந்த மாநாட்டின் தலைப்பை ஒட்டி ஜென்சி கிட்ஸும் சோழ வரலாறும் என்ற தலைப்பில் நாம் எப்படி இளைய தலைமுறையை கொண்டு செல்ல போகிறோம் என்ற தலைப்பில் அவர் உரையாற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் லைன் சார்பில் அதே மாதிரி திரு சீனிவாச ராவ் மற்றும் ஞானம் அவர்கள் சார்பிலும் தாமரை அவர்கள் சார்பிலும் பேச வாய்ப்பளித்த அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்றது வந்து தற்போது உலகம் முழுவதுமே வந்து ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பெயராக இருக்குது. எல்லாம் நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, அவங்களும் ஜென்சி கிட்ஸ் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போது பேசிய பல அறிஞர்கள் வந்து நம்ம இந்த மாநாட்டில் பங்கேற்ற பல அறிஞர்கள் வந்து வரலாற்றை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் வரலாறு சொல்லி கொடுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். நாம் கண்முன்னே உட்கார்ந்துருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நம்ம கண் முன்னாலேயே முதல் வரிசையில் அமர்ந்திருப்பவர்களும் அனுபவசாலிகளும் நமக்கு வரலாறை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய புத்தகங்கள் போன்றவற்றை நாம் படித்து அதை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த வரலாறை எடுத்து செல்லுமா, அதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் செலுத்துமா அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்திலே பார்த்ததுனாலே அது ஒரு சந்தேக பார்வையோடு தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ கூட நம்ம குடும்பத்தில் பலரும் வந்து நம்ம கம்போடியா போயிட்டு வந்தோம் அப்படின்னா என்ன பேசப்பட்டிருக்கும், என்ன நடந்தது அப்படின்றத தாண்டி அந்த ஊரை பற்றி அதை பற்றி கேட்பதற்கு கூட பல வீட்டு குழந்தைகள், நம்ம ஜென்சி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் சொல்ல முடியாதவங்களை 20 வயதுக்கு மேற்பட்டவர்களை நம்ம வந்து இது பண்ண முடியாது. அவங்க அதை பற்றி கேரே பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம எப்படி இருந்தோம் கடந்த காலத்துலன்னா, நம்மளும் அப்படி தான் இருந்தோம். நம்மளும் சின்ன வயசில் இருக்கும்போது இளம் வயதில் நம்ம பெரியவர்கள் சொல்வதையோ அனுபவசாலிகள் சொல்வதையோ கேட்க மாட்டாங்க. இதுதான் உலக நியதி, இது அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த உலகம் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, எப்போதுமே மூத்தவர்கள் அனுபவசாலிகள் சொல்வதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். பின்னால் வந்து நம்மை தேடுவார்கள். தேடும்போது அடுத்த ஜென்ரேஷன் வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம காணாமல் போயிடுவோம். ஸோ இப்படி தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு அறிஞர்கள் பேசினதை நம்ம எடுத்துக்கலாம். டாக்டர் சொக்கலிங்கம் அவர்கள் பேசினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் வந்து மருத்துவ ரீதியாக பல விஷயங்களை வந்து தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவர் மருத்துவர் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள். அவரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாருக்குமே வந்து வாரியார் போன்றவர்களெல்லாம் மருத்துவம் பார்த்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தமிழகத்தின் ஒரு பொக்கிஷமாக ஆங்கில மருத்துவத்தில் கருதக்கூடிய ஒருவர் தான் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள். அவர் பற்றி பல விஷயங்கள் சொன்னார். அப்போ ஒரு சகோதரி கேள்வி கேட்டாங்க, குடிக்கிறவன் சிகரெட் குடிக்கிறவன்லாம் இருக்கான், சாதாரணமாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவங்க, அதாவது ரயில் அடிபட்டு பஸ்ஸில் அடிபட்டு சாகிறத, ஆக்சிடென்ட்டில் சாகிறத தாண்டி நல்லா வீட்டில் இருக்கான், திடீர்னு அவர்கள் மரணித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டாங்க. ஏன்னா இதில் என்னென்னா இந்த சைடு கருத்து சொல்கிறவங்களும் நிறையா இருக்கிறாங்க. அந்த பக்கம் மருத்துவரை போன்று மருத்துவத்தை பற்றி இப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்வாங்க. ஆனால் இந்த இரண்டு தரப்பினருமே இப்போ வந்து சரக்கு அடித்து தம் அடித்து எல்லாம் இருந்து 80, 90, 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தவர்களும் இருக்காங்க. எதுவுமே செய்யாமல் 18 வயசு 20 வயசில் கொரோனால செத்து போனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு முரண்கள் இருக்கு இல்லையா, இது உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு கருத்துக்களுமே நடந்து கொண்டு தான் இருக்கும். இதை ஏற்பவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு சென்று கொண்டிருப்பார்கள், அதை ஏற்பவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு சென்று கொண்டு தான் இருப்பார்கள். அதிலும் மரணம் வரும், இதுலேயும் மரணம் வரும். ஸோ அதுதான் உலகம் அப்படின்றது. அது வந்து என்னென்னா, கடவுளை நம்புபவர்கள் அது இறைவனுடைய செயல் அப்படின்ற இறைவனுடைய படைப்பு, நாம் எழுதி வாங்கி வந்ததில்லை, நாம் ஏற்கனவே நமக்கு எழுதப்பட்டது தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான். அது ஒரு சாராருடையது. அதுவும் 100க்கு 100 உண்மை. மருத்துவர் ஐயா சொன்னார், சிகரெட் குடிக்காதீங்க, இந்த மாதிரி தண்ணி அடிக்காதீங்க அப்படின்னா கவுண்டமணி காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும்.
பீடி சிகரெட் பழக்கம் இருக்கா? இல்லை. கஞ்சா கிஞ்சா சரக்கு எதுவுமே இல்லை. அப்போ நீ உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது இந்த பக்கத்தில் கேட்பாங்க. ஸோ அதற்கு மருத்துவர் சத்தியமாக பதில் சொல்லவே முடியாது அந்த கேள்விக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கேட்குற கேள்வி இவங்களும் பதில் சொல்லவே முடியாது. அது இயற்கை இறைவனுடைய செயல் அது அப்படின்னு தான். அதாவது நம்ம எல்லாம் மூத்தவர்களாக இருக்கிறதுனால நம்ம அனுபவத்தை கடந்து தான் வந்திருக்கோம், அது நமக்கே தெரியும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்சி கிட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்கும்போது என்னென்னா, பல நேரங்களில் நமக்கு பல இடங்களில் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். ஒரு அறிஞர்கள் இந்த இருக்காங்க, இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு அப்புறம் எப்படி இந்த தமிழை எடுத்து கொண்டு போக போகிறாங்க. ஒரு சிற்பி இருப்பார், இவ்வளோ அருமையான ஒரு சிற்பி இருக்கார், இனிமேலாம் வருங்காலங்களில் இவர்கள் மாதிரியான ஆட்கள்லாம் கிடைப்பாங்களா? ஒரு ஆன்மீகவாதி இருப்பார், ஒரு இல்லைன்னா ஒரு பெரியார் இருப்பார், இவர்கள் மாதிரிலாம் வருவாங்களா? அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நமக்கு ஆட்கள் கிடைப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. என்னுடைய அனுபவத்தில் என்னை விட வயது மூத்தவர்கள்லாம் இருக்கீங்க, அந்த அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உள்ள ஜென்சி கிட்ஸ் வந்து ஆஃப்டர் 90s வந்து WTO ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதற்கு பிறகு வேகமாக இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கு 90கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1920ல் எப்படி இருந்ததுன்னா அப்படி தான் 90 வரைக்குமே இருந்தது. குடும்ப சூழல், பெரியவர்களை மதிப்பது, அது குடும்பத்தில் உள்ள கட்டுப்பாடுகள், பெரியவங்க சொல்கிறத கேட்குறது, அந்த முறைகள், தமிழர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாமே 90 வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த 100 வருடத்தில் ஏற்பட்ட மாற்றம் 90லேருந்து 2000க்குள்ளே ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய மாறுதலை நம்ம மட்டும் கிடையாது, உலகம் முழுவதுமே அந்த மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி அமெரிக்காவில் வந்து பயப்படுறாங்க. அதாவது பொம்பளை பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அது வந்து அதுக்கு கல்யாணம் வந்து இன்னொரு பையனோட தான் பண்ணி வைப்போமா அப்படின்றத அந்த பொண்ணு வளர்ந்து சொல்லும் வரை அதை அந்த பெற்றோர்கள் உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலை அங்கே இருக்கிறது. அதற்கு எதிரான போராட்டங்கள், அதற்கு எதிரான இப்போ முன்னெடுப்புகள்லாம் இப்போ ட்ரம்ப் வந்து அந்த முன்னெடுப்பை எடுத்து தான் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஏனென்றால் வந்து என்ன, பள்ளிக்கூடத்திலே சில வந்து இயற்கைக்கு மாறான விஷயங்களை புகுத்துவது, பாடத்தில் சொல்லிக் கொடுப்பது, சைடில் வந்து அதை அப்படியே புகுத்துறது, பல நாடுகள் பல சர்வதேச சதிகாரங்கள் இது போன்ற விஷயங்களை அமெரிக்காவிலே புகுத்திட்டு இருக்கான். அப்படிங்கும்போது இந்தியாவிலேயோ ஸ்ரீலங்காலேயோ அது வந்து ஒரு சாதாரண விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்தியாவில் அது தடுக்கப்படுது. இருந்தபோதும் சர்வதேச அளவில் வந்து இருக்கக்கூடிய அந்த மாறுதலுக்கு உட்பட்டவர்கள் தான் நம்மளும் அப்படின்ற மாதிரி தான் ஒத்து தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அதை தான் செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இலங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பலரும் பல அறிஞர்கள் தான் அந்த கேள்வியை கேட்டாங்க. இலங்கையை சேர்ந்த ப்ரொஃபஸர்லாம் பேசும்போது சார் இப்போ எப்படி இருக்குது முள்ளிவாய்க்கால் அதெல்லாம் பேசினாங்க. அது இங்கு பேசக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஏன்னா 2017 மாநாட்டிலும் நான் கலந்து கொண்டு பேசியிருக்கேன், 19ல் நடத்துகிற மாநாட்டிலும் நான் பங்கேற்றிருக்கிறேன். அப்போது நான் தந்தி டிவியில் தலைமை ஆசிரியராக இருந்தேன். ஸோ அப்போதும் பங்கேற்றிருக்கேன், இப்போ பங்கேற்றிருக்கேன். அப்போது ஒரு பிரச்சனை வந்தது. இந்த மாதிரி இலங்கை தமிழர்களை பற்றி நம்ம உணர்வுபூர்வமாக பேசுவோம், எல்லாரும் தமிழர்கள் தானே, எல்லாருமே பேசும்போது அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி மாநாடு நிறுத்தப்பட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்புறம் அவர்கள் பெரிய விஷயங்களை சந்திக்க வேண்டியதாகிடுச்சு மாநாடு நடத்தியவர்கள். அதனால தான் ரொம்ப அவங்க யோசிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியா இருக்கும்போது இப்போ இலங்கையில் வந்து வேறு விஷயம் அரசியல் பேசாமல் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90களுக்கு முன்னாடி இலங்கையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், 90களுக்கு முன்னாடி உள்ள இருந்த இளைஞர்களுடைய சிந்தனை வேறு, செயல்பாடு வேறு, அவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் வேறு. ஆனால் இன்று இருக்கக்கூடிய GEN Z KIDS என்று சொல்லக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக யாழ்ப்பாணம் பகுதியில் வடகிழக்கு மாகாணத்தில் இருக்க வடக்கு மாகாணத்தை மட்டும் எடுத்துக்கங்க, இருக்கக்கூடிய மாற்றங்கள் வேறு மாதிரியா இருக்கு. ஸோ நம்ம ஆய்வுக்கு போகும்போது பல்வேறு இடங்களில் சிங்கள பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இல்லை. ஆனால் தமிழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கையில் உள்ளவர்கள், வடக்கு பகுதியில் உள்ளவர்கள் உணர்வார்கள். ஏனென்றால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருக்கு பேனர் வைக்கிறது, அதாவது 90களுக்கு முன்பு எதெல்லாம் அசிங்கம் அவமானம் நினச்சதோ அதெல்லாம் இப்போ வந்து தேவை என்று இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு. மருத்துவரை தான் திருப்பி இழுக்க வேண்டியது இருக்குது. என்னென்ன மருத்துவர் சொன்னார், இப்போ ஜென்சி கிட்ஸாக இருந்தாலும் அவர்களே வந்து நம்மளுடைய நண்பர்களாக வச்சுக்கணும் அப்படின்னாங்க. அதெல்லாம் அந்த காலம் பிஃபோர் 90 அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னோட அனுபவத்தில். இன்றைக்கி அவர்களை நண்பர்களாகவும் வைத்துக்கொள்ள முடியவில்லை. நம் நாட்டிற்கு அது எந்த நாடாக இருந்தாலும், அது இலங்கையாக இருந்தாலும், நேபாளாக இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும், அது எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்குமே அவர்கள் அந்நிய கைகூலிகளாக துரோகம் செய்யக்கூடிய ஆட்களாக பலரும் இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக இந்த வரலாறை பற்றி இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆட்சி செய்த போது நம்மெல்லாம் எந்த மூலையில் இருந்தாலும் தெரியும். என்னுடைய மூத்தவர்கள்லாம் இருக்காங்க, 80 வயசு 90 வயசுல அவர்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஏன்னா 1000 வருஷம் ஆச்சு. அப்போல்லாம் நம்ம எங்கே இருந்தோன்னே தெரியாது. ஆனால் இன்றைக்கு இந்த ஊரில் இந்த மேடையில் உட்கார்ந்து இவ்வளோ தமிழர்கள் நாமெல்லாம் இங்கு சந்திக்க வேண்டும், நாம் பேசிக்கொள்ள வேண்டும், ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் புகழை பேச வேண்டும் என்று நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயத்தை தாமரை அவர்களுக்கும் சீனிவாசராவ் அவர்களுக்கும் இந்த இறைவன் அருளி இருக்கிறான். அவர்கள் நம்மை இணைத்து எல்லாத்தையும் இங்கே உட்கார வச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு கருத்து முரண்பாடு இருக்கலாம். ஒருத்தர் எல்லாரும் ஒத்த கருத்து உள்ளவர்கள் கிடையாது. நம்ம எல்லாரும் யாரை யாரை மையமாக வைத்து இணைந்திருக்கிறோம், இணைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்கிற மா மன்னர்களுடைய பெயரால் நாம் இணைக்கப்பட்டிருக்கோன்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய குழுப்பினையாக தான் நம்ம பார்க்க முடியும். அதை வந்து அதை இணைப்பதற்கு இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் நம்மை இணைத்திருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரிய விஷயமா பார்க்கலாம். ஸோ இது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். இன்னொரு பேச்சாளர் சொன்னார், ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஸர், அவர் சொல்லும்போது நிச்சயமாக வந்து இந்த விஷயங்கள், அதாவது என்னன்னா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் போனான்னா அதுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய, ஏன்னா அந்த காலகட்டங்களில் ஆவணப்படுத்த முடியல, கல்வெட்டுகள் இல்லை, இல்லாத காலம், பட்டயங்கள் இல்லாத காலம். அவர்கள் வந்து பாண்டிய மன்னர்கள் இங்கேருந்து போய் கொரியா வரைக்கும் போயிருக்காதா வரலாறு சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் டனாங் மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் 3ஆம் நூற்றாண்டில் அங்கே போய் ஆட்சி செய்ததாக இருக்குது. இப்படி நம்ம தமிழ் மன்னர்கள் வந்து இதற்கு முன்பும் போயிருக்காங்க.
ஆனால் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்து என்னென்னா அதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். ஆவணப்படுத்துதல் எவ்வளவு முக்கியம் என்பதை ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் பண்ணிடுறது தான் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பிரிட்டிஷ்காரன் இன்னைக்கு வரைக்கும் இருக்கான், டச்சுக்காரன், பிரெஞ்சுக்காரன்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கான்னா எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு பிராந்தி பாட்டில் உட்பட 300 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ கம்பெனி அவங்க தாத்தா ஆரம்பித்தார், அந்த பேரல் என்னைக்கு போட்டதுன்னு ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால தான் அவன் வந்து பிஸ்னஸில் டாப்பில் இருக்கான். ஆனால் நம் தமிழர்கள் வந்து அது இடைப்பட்ட காலத்தில் நம்ம விட்டுட்டோம். இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்ன ஒரே ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டு ஜென்சி கிட்ஸ் கட்டாயம் வந்து வந்துடுவாங்க ஒரு நாள் காலத்தில். ஏன்னா அந்த ஜெனட்டிக் அப்படின்வாங்கல்ல, அந்த ஜீன் இருக்குல்ல, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அதற்கு பிறகு அந்த சாம்ராஜ்யம் பாண்டியர்களால் அழிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாண்டிய சுந்தரபாண்டியன் படையெடுத்தான், கழுதையை வைத்து உழுதான், சோழ நாட்டையே முடிச்சு விட்டான் 1300களில். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் தான் கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும், 17ஆம் இறுதி வரைக்கும் இருந்தார்கள். இப்போ கூட அவரோட வாரிசுகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இருந்த போதிலும் என்னன்னா இந்த ரீசனே கட்டி ஆண்ட ராஜராஜ சோழன் இருந்தாலும், அதை தாண்டி ராஜேந்திர சோழனாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எங்கே போனாங்க, அவருடைய வாரிசுகள் எங்கே போனாங்க, அவருடைய படை வீரர்கள் அறிவு எங்கே போச்சு, நாலேஜ் எங்கே போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும், நீங்கள் நாகப்பட்டினம் வழியாக தமிழ்நாட்டிலே, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக பத்திரிகையாளராக 35 வருடமாக பல்வேறு வேலை விஷயமாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா குடிசைகள் உள்ள ஒரு மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் ஆண்ட நாகை பகுதி, கடலூர் பகுதியில் தான் குடிசைகள் அதிகமாக இருக்குது. OMR ECRல போயிட்டீங்கனாலே ஒரு 60 கிலோமீட்டர்லேயே குடிசை ஆரம்பிச்சிடும். நானும் பல முறை யோசித்து பார்த்துருக்கேன், என்னடா இது உலகத்தை ஆண்டி பொண்ணும் பொருளும் குவித்து வைத்த மாமன்னன் அவன் ஆண்ட இடத்துல எப்படி இருக்குன்னா, ஒரே ஒரு விஷயம் நான் கணித்தவரை, நான் பார்த்தவரை, ஒரு தலைமை இருந்தால் ஒரு கூட்டத்தை, மனித கூட்டத்தை நல்வழிப்படுத்தியோ இல்லை இது எப்படி வேண்டுமானாலும் கட்டமைக்க முடியும். அந்த தலைமை காலி ஆயிடுச்சுன்னா 1 லட்சம் பேரோ 1 கோடி பேரோ அப்படி ரிவர்ஸில் போயிடுவாங்க, ரிவர்ஸில் திருப்பி கற்காலத்துக்கு போயிடுவாங்க அப்படின்றத நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா நம்ம பார்க்கும்போது அது ரொம்ப மோசமாக இருக்கும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அங்கே இருக்கும்போது தினமலர்னு ஒரு பத்திரிகையில் இருந்தேன். ஒரு குடிசை கிடையாது. 25 வருஷத்துக்கு முன்னாடியே பல பல பலன் வெள்ளை அடித்த வீடு ஓடு போட்டிருக்கு. கோவை, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை வரைக்கும் நீங்கள் குடிசையை பார்க்க முடியாது, தோட்ட சாலை தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆன மண்ணில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் குடிசைகள் இருக்குது, வாசலில் அம்மி வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அது போயிட்டு இருக்கு. அது காரணம் என்னன்னா தலைமை இல்லை, நல்ல தலைமை இல்லாதனால அந்த வரலாறு அழிந்து விட்டது. மீண்டும் தலைவர்கள் வருவார்கள். இந்த ஜெனட்டிக், இந்த ஜீன் வந்து அழிந்து போகவில்லை. அதை தான் நம்ம பேராசிரியர் ஒருத்தர் சொன்னார், அது அழிந்து போகவில்லை, ஒரு பால்ராஜாக முளைத்து வந்தது. இன்னும் ஒரு பொட்டுமான, இன்னும் பலர் பெயர்களை சொல்ல முடியாத, யூடியூப்லேயே கட் பண்ணிடுவான். அப்படி மீண்டும் 1000 வருடம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீர தீரமான ஒரு அந்த ஜீன் தொடர்ந்து வந்தது. அது மீண்டும் தொடர்ந்து வரும். அது எந்த காலத்தில் நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமாக நம்ம ஜென்சி கிட்ஸுக்கு பார்த்து ஒரு பக்கம் நம்ம பயந்தாலும், ஆனால் அவர்கள் மீண்டும் ஏதோ ஒரு புள்ளியில் மீண்டும் ஒரு மீள் உருவு பெற்று மாறி வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.